தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் மொத்தமாக அறுபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாகியிருக்கு. இந்த தேர்தல் களம் தொடங்கினப்போ நிறைய சந்தேகங்கள் இருந்தது. அந்த சந்தேகங்களுக்கெல்லாம் இந்த தேர்தல் பிரச்சாரமும் வாக்குப்பதிவும் விடை சொல்லியிருக்கா அப்படிங்கிற கேள்வி வந்து ரொம்பவே முக்கியமான ஒன்று. குறிப்பாக ஆளும் கட்சியான திமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த ஓராண்டுகளில் வந்து அவங்களுக்கு நிறைய பின்னடைவுகள் ஏற்பட்டிருந்தது. அரசியல் ரீதியான பின்னடைவுகள் வந்து நிறைய வந்து அந்த கட்சி சந்திச்சிருந்தது. இந்தியா முழுக்க எதிர்க்கட்சிகளை குறி வச்சு மத்திய அரசினுடைய விசாரணை அமைப்புகளான சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை இதெல்லாம் வந்து செயல்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை திமுகவும் மற்ற எதிர்க்கட்சிகளும் தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருந்தாங்க. திமுகவும் வந்து அதனால் பாதிக்கப்பட்டிருந்தது. தமிழ்நாடு அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை ரெய்டுக்கு பிறகு வந்து கைது செய்யப்பட்டார். அவருக்கு வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்யப்பட்டிருந்த போதும் கூட ஜாமீன் வந்து வழங்கப்படலை. நிறைய சட்ட போராட்டங்கள் நடத்தி பார்த்துமே வந்து செந்தில் பாலாஜி இப்போ வரைக்கும் சிறையில் தான் இருந்தார். திமுக தரப்பு இதுக்கு சொன்ன காரணம் அப்படிங்கிறது, கொங்கு மண்டலம், கரூர் மாதிரியான பகுதிகளில் செந்தில் பாலாஜி தான் திமுகவினுடைய பிரச்சாரத்தை முன்னெடுத்து செல்றதா இருந்தது. அதனால தான் வந்து அவரை சிறையில் வச்சிருக்கணும், தேர்தல் முடிகிற வரைக்கும் அவரை வெளியில் விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாஜக இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுதுன்னு சொன்னாங்க. அப்போ அரசியல் ரீதியாக இருந்த இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தால் கரூர், கோயம்புத்தூர் மாதிரியான பகுதிகளில் திமுக எப்படி செயல்பட போகுது, யார் வந்து திமுகவினுடைய தேர்தல் பிரச்சாரங்களை வழிநடத்துவா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. இது தொடர்பான கேள்விக்கு பதிலளிக்கும் போது தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் எந்த ஒரு தனி மனிதரையும் நம்பி திமுக இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். செந்தில் பாலாஜி இல்லாமையே கரூர் பகுதிகளில் திமுக அவங்களுடைய பிரச்சாரத்தை வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியை வந்து நம்ம எழுப்ப வேண்டிய தேவை இப்போ இருக்குது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனே கரூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி அப்படிங்கிற மூணு தொகுதிகளுக்கும் திமுக வந்து மேலிட பொறுப்பாளர்களை வந்து நியமிச்சிருந்தாங்க. தேர்தல் பொறுப்பாளர்களாக அவங்க செயல்படுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து சொல்லப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் செந்தில் பாலாஜியினுடைய சொந்த ஊரான கரூர் மக்களவை தொகுதியினுடைய பொறுப்பாளராக மாநிலங்களவை உறுப்பினர் எம் எம் அப்துல்லா நியமிக்கப்பட்டிருந்தார். ஏன்னா மற்ற தொகுதிகள், அதாவது கோயம்புத்தூரோ பொள்ளாச்சியோ கொங்கு மண்டலத்தில் வர்ற தொகுதிகள், ஆனால் கரூர் அப்படிங்கிறது வந்து செந்தில் பாலாஜியினுடைய சொந்த ஊர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தல் அப்படிங்கிற இரண்டு பெரிய தேர்தல்களையுமே அந்த பகுதியில் திமுகவினுடைய வெற்றிக்கு செந்தில் பாலாஜி வந்து காரணமாக இருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் கரூர் மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணியை வெற்றி பெற வச்சதில் செந்தில் பாலாஜியினுடைய பங்கு முக்கியமான ஒன்று. ஸோ எம் எம் அப்துல்லா இதை சரியாக பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருந்தது. ஆனால் எம் எம் அப்துல்லாவினுடைய தேர்தல் அனுபவம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே பெரிய ஒன்று. கரூர் வேட்பாளர் ஜோதிமணி ஒரு நேர்காணலில் சொல்லியிருப்பாங்க, எம் எம் அப்துல்லா மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறதுனால அவருக்கு கள அரசியல் பெருசாக தெரியாது நிறைய பேர் நினைக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் எம் எம் அப்துல்லா கள அரசியலிருந்து படிப்படியாக உயர்ந்து மாநிலங்களவையினுடைய உறுப்பினரானவர். ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவைத் தேர்தலிலே திருச்சி தொகுதியில் எம் எம் அப்துல்லா போட்டியிட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயங்களும் சொல்லப்பட்டது. எம் எம் அப்துல்லா பொறுத்த வரைக்கும் நேரடியாக தேர்தல் களத்துக்கு வரணும் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் அவர் தன்னுடைய அரசியலை தொடங்கினவர். அவருடைய தேர்தல் பணிகளுக்கு இன்னொரு முக்கியமான சம்பவமாக நம்ம சொல்ல வேண்டியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் புதுக்கோட்டையில் இருக்கிற எல்லா தொகுதிகளையும், விராலிமலை தவிர்த்து எல்லா தொகுதிகளையுமே வந்து திமுக வெற்றி பெற்றிருந்தது. ஆனால் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டப்போ புதுக்கோட்டையில் வந்து நிறைய இடங்கள் திமுகவுக்கு சாதகம் இல்லாத சூழல் வரலாம் அப்படிங்கிற விஷயம் சொல்லப்பட்டது. ஏன்னா புதுக்கோட்டை சட்டப்பேரவை தொகுதியில் அப்போ சிட்டிங் எம்எல்ஏவா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் எம்எல்ஏவா இருந்த பெரியண்ணன் அரசுவை மாற்றிட்டு டாக்டர் முத்துராஜா அப்படிங்கிற ஒருத்தரை வந்து திமுக களமிறக்கி இருந்தது. அவருக்கான வெற்றி வாய்ப்பு குறைவாக இருக்குது அப்படிங்கிற விஷயமும் சொல்லப்பட்டது. இப்படியான ஒரு சூழலில் தான் திமுக தலைமை புதுக்கோட்டை தொகுதியினுடைய பொறுப்பாளராக எம் எம் அப்துல்லாவை நியமிச்சாங்க. எம் எம் அப்துல்லாவினுடைய தேர்தல் பணிகளால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல புதுக்கோட்டை தொகுதியில் வந்து திமுக பெரிய வெற்றியை பெற்றிருந்தது. இப்போ அதே மாதிரியான ஒரு விஷயத்தை கரூர்லையும் வந்து அவர் நடத்தியிருக்கார். எம் எம் அப்துல்லாவினுடைய தலைமையில் கரூர் மக்களவை தொகுதியில் திமுக சரியான முறையில் பிரச்சார பணிகளை வந்து முன்னெடுத்திருக்காங்க. எல்லா கருத்து கணிப்புகளும் கரூர் தொகுதியில் ஜோதிமணி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாவும் வந்து சொல்லியிருக்கு. ஸோ செந்தில் பாலாஜியினுடைய இல்லாமை திமுகவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாத வகையில் தேர்தல் பணிகளை எம் எம் அப்துல்லா செஞ்சிருக்கார் அப்படிங்கிறாங்க தேர்தல் களத்தை உற்று நோக்கி பார்த்தவங்க. எம் எம் அப்துல்லாவினுடைய முயற்சிகளால் திமுக கூட்டணிக்கு பலன் கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறது ஜூன் நாலாம் தேதி தெரியும்.